அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைகளினுடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும். அதேபோல் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் காண்பாங்க. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பிறந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அதேபோல் இந்த ஒரு சில மாதங்களில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டத்தை சந்திப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் இந்த ஆனி மாதம் வந்து பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய குணாதிசயங்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருப்பார்கள், முன்னேற்றத்தை வந்து காண்பார்களா இல்லை ஏதாவது கஷ்டங்களையே சந்திப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவை வந்து பார்க்குறவங்க அனைவருமே உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து டைப் பண்ணுங்கள். மேலுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனை போடுங்க. அதேபோல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஆனி மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனி மாதம் தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதமாகும். ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதனால இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அதி புத்திசாலியாக வந்து இருப்பார்களாம். அதேபோல் எந்த செயலை செய்தாலுமே நுண்ணறிவோடே வந்து செய்வார்கள். மேலும் இவர்களிடம் நகைச்சுவை உணர்வுகள் இருக்குமா. இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற துடிப்புகள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா. இவர்களுடைய மனைவி, குழந்தை, குடும்பம் மீது வந்து பார்த்திங்கன்னா அதீத பாசங்களையும் வந்து வைத்திருப்பார்கள். தன்னுடைய பேச்சினால் அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டி போடக்கூடிய மனம் கொண்டவர்களாகவும் காணப்படுவார்களாம். இந்த ஆனி மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு நீண்ட ஆயுளுடன் வந்து இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுறாங்க. அதேபோல் ஆனி மாதத்தில் நிறைய பெண் குழந்தைகள் தான் வந்து பிறப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. இந்த ஆனி மாதத்தில் 100க்கு 98% வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா தைரியசாலியாகவும் புத்தி கூர்மை கொண்டவர்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து காணப்படுவார்கள். அதேபோல் இந்த மாதங்களில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே செல்வ செழிப்போடும் வந்து இருப்பார்களாம்.
பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்ற கனவுகள் எப்பொழுதுமே இவர்களிடையே வந்து இருக்குமாம். இந்த மாதங்களில் பிறந்தவர்கள் தங்களது முடிவுகளை அடிக்கடி வந்து மாற்றக்கூடியவர்கள். அதே போல் சந்தேக குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இவர்களிடையே காணப்படும். மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தங்களது கருத்துக்களையும் மன ஓட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்த மாட்டார்களாம். இவர்களுடைய வாழ்க்கையில் சின்ன கஷ்டங்கள் என்றால் கூட சோர்ந்து விடுவார்களாம். கஷ்டங்களை மனதளவில் வந்து சிறிது கூட தாங்கிக் கொள்ள மாட்டார்களாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டு இருந்தால் அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலையை வந்து பார்க்க சென்று விடுவார்களாம். இந்த ஆனி மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகமே இல்லாத நபர்களிடம் கூட நீண்ட நாட்களாக வந்து பழகியவர் போலவே வந்து நடந்து கொள்வார்கள். மேலுமே மிகவும் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து சிந்திக்கக்கூடியவர்களாகவும் பொறுமைசாலியாகவும் நகைச்சுவை உணர்வுகள் கொண்டவராகவும் வந்து காணப்படுவார்கள். இவர்களுடைய சிறப்பான சிந்தனைகளால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா முன்னேற்ற துடிக்கக்கூடிய உத்வேகங்களும் இவர்களிடையே காணப்படும். இவர்கள் தன் குடும்பத்தின் மீதும் மனைவி குழந்தைகள் மீது அதீத பாசம் வைத்திருப்பார்கள். இவர்கள் தங்களுடைய இனிமையான பேச்சால மற்றவர்களை வந்து பார்த்திங்கன்னா மயக்கி விடுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை தைரியமாக செய்யலாம் என களமிறங்கக்கூடியவர்களாக வந்து இருப்பீர்கள். அதேபோல் இவர்கள் ஒரே கல்லில் இரண்டு மாங்கை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ரொம்பவுமே புத்தி கூர்மையுடன் வந்து செயல்படக்கூடியவர்களாகவும் வந்து இருப்பார்கள். அதே சமயம் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தங்கள் மேல் பெரிய பொறுப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே நல்ல வசதியுடன் செல்வந்தராக வந்து இருப்பார்கள். பெரும்பாலும் தொழிலதிபர்கள் குடும்பம் வசதி நிறைந்தவர்கள் என்று கூட வந்து சொல்லலாம். அதே போல் இவர்கள் பெரிய தொழிலதிபர் ஆக வேண்டும் என வந்து பார்த்திங்கன்னா விரும்புவார்கள். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு தொழில்களை வந்து செய்யவும் வந்து இவர்கள் தயங்குவார்கள். ஞாபக சக்தி சிறப்பாக கொண்ட இவர்கள் தங்களுடைய முடிவுகளை அடிக்கடி வந்து மாற்றிக்கொண்டே வந்து இருப்பார்கள். சந்தேக குணம் கொண்டு இருப்பதனால ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய முடிவும் மாறிக்கொண்டே வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கொள்கை என்று ஒன்று இருக்காது. மேலுமே மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தன்னுடைய கருத்துக்களோ மன ஓட்டத்தையோ வந்து வெளிப்படுத்தாமல் அவர்களே அவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வைத்திருப்பார்கள். சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிந்திக்கக்கூடியவர்கள் என்றாலுமே வாழ்வில் சிறிய கஷ்டம் என்றாலும் மனம் துவண்டுவிட வந்து வாய்ப்புகள் உள்ளது. கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்களாக வந்து இருப்பார்கள். இவர்கள் கல்வி, வேலை, தொழில் காரணங்களுக்காக வெளியூர் பயணங்கள் அல்லது வெளியூர்லேயே வந்து பார்த்திங்கன்னா தங்கக்கூடிய சூழல்களும் இவர்களுக்கு இருக்கும். வீட்டில் உள்ளவர்களை பிரிய வேண்டிய சூழல்களும் இருக்கும். இவர்களுடைய கஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தாங்கிக் கொள்ள முடியாதவர்களாக வந்து இருப்பார்கள். இவர்களுடைய முன்னேற்றத்திற்கு மூலதனமே இவர்களுடைய மூளைதான்.
இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் வந்து சஞ்சரிப்பதனால இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அதீத புத்திசாலித்தனமாக வந்து இருப்பார்களாம். அதேபோல் எந்த வேலையை வந்து அதாவது எந்த செயலை செய்தாலுமே அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு நுண்ணறிவோடையே வந்து இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுறாங்க. அதேபோல் அறிமுகமே இல்லாத நபர்களிடம் கூட இவர்கள் மிகவுமே நெருங்கி பழகக்கூடிய ஒரு குணத்தை வந்து கொண்டவர்களாகவும் வந்து காணப்படுவார்களா. மேலும் இவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை உணர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து காணப்படும். இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து வச்சுப்பாங்க. அதாவது அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவைகள்லாம் வந்து பேசி அவருக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே ஆனால் வெளிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி நகைச்சுவைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பேசி வந்து மகிழ வைப்பார்கள். அந்த ஒரு குணத்தை வந்து கொண்டவர்களாக வந்து காணப்படுறாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு துடிப்பானது எப்பொழுதுமே இவர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் எப்பொழுதுமே மனைவி, குழந்தை, குடும்பம் மீது அதீத பாசங்களையும் வந்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய பேச்சால் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா கட்டி போடக்கூடிய மனம் கொண்டவர்களாகவும், அதேபோல் இந்த ஆனி மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஆயுள்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். ஆனி மாதத்தில் நிறைய பெண் குழந்தைகள் தான் வந்து பிறப்பார்கள். மிகவும் இவர்கள் தைரியசாலியாகவும் புத்தி கூர்மை கொண்டவர்களாகவும் வந்து இருக்கலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் செல்வ செழிப்போடும் வந்து இருப்பார்கள். எப்போதுமே இவர்கள் பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்ற கனவுகள் எப்பொழுதும் இவர்களிடையே வந்து காணப்படும். அதேபோல் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தங்களது முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து மாற்றக்கூடியவர்களாகவும் வந்து காணப்படுவார்கள். இவர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சந்தேக குணங்களானது இவர்களிடையே காணப்படும். அதே போல் மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் தங்களது கருத்துக்களையும் மன ஓட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்த மாட்டார்களா. இவர்களுடைய வாழ்க்கையில் சின்ன கஷ்டங்கள் என்றால் கூட சோர்ந்து விடுவார்களா. கஷ்டங்களை மனதளவில் சிறிது கூட வந்து தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தால் அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலையை வந்து பார்க்க சென்று விடுவார்கள். எந்த ஒரு வேலையை செய்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரையிலும் முடிக்கவே வந்து மாட்டாங்க. அதை அப்படி அப்படியே நிறுத்திடுவாங்க. அடுத்தடுத்து ஒரு வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிப்பார்கள். வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் பெண் குழந்தைகள் வந்து பிறக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக பெண் குழந்தைகள் வந்து பிறக்கலாம், அதில் தவறில்லை. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் 100க்கு 98% வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் வந்து பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவ ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆனி மாதத்தில் பிறந்திருக்க குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க வளர்ச்சியில் எப்படி இருக்காங்க, அவங்க பிறந்ததுலேருந்தே ஒரு சிலர்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவங்களாம் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கலாம். அவர்கள் வந்து பொருளாதார வளர்ச்சியில் வந்து முன்னேற்றத்தில் இருக்காங்களா, இல்லை ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நீங்கள் சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கலாம். ஆனி மாதத்தில் வந்து பெண் குழந்தைகள் தான் வந்து பிறப்பது நல்லது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளும் வந்து பிறக்கலாம், ஆண் குழந்தைகளும் வந்து பிறக்கலாம். ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் வந்து பிறப்பாங்க. அதுவுமே ஆண் குழந்தைகள் பிறந்தாலுமே அவர்களுடைய குணங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாறுபட்டு காணப்படாது. இதே போல தான் அவர்களுடைய குணங்களும் வந்து காணப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.